ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தொண்டை ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. லைட்டாக காய்ச்சலும் ஜலதோஷம் சரி, அதான் தொண்டை இந்த மாதிரி ஆயிட்டு. இன்னைக்கு என்ன தெரியுமா, நான் என்கிட்ட ரொம்ப என்ன சொல்ல, இது நான் ஏன் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம், சரி இன்னைக்கு சொல்லி நான் முடிச்சிடறேன் சரியா. என்ன தெரியுமா, நிறைய பேர் அக்கா நீங்கள் காலர் வச்சு ட்ரெஸ் போடாதீங்க, மாற்றுங்க, தலை அப்படி கெட்டுங்க, இப்படி இருங்க, நெக் வச்ச ட்ரெஸ் போடுங்க, இப்படி இருந்தால் அப்படி நல்லா இருப்பீங்க, ஒரு கூட்டத்தில் இப்படி போனால் நல்ல மரியாதையாக இருக்கும், அப்படி நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. சில நேரம் எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. காரணம் என்ன தெரியுமா, நான் வந்து இப்போ இருக்கு இப்போ ஒரு கஷ்டப்பட்டு இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முன்னாடி நான் படாத கஷ்டங்கள் என் லைஃப்பில் கிடையாது. என்ன என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போது ப்ராப்பரான ட்ரெஸ்ஸு, நிறைய நகை, அலங்காரங்கள் அப்படி பண்ணிட்டு போகும்போது மட்டும்தான் ஒரு மரியாதை கிடச்சிது. எனக்கு வந்து பொதுவாகவே நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என் பக்கத்தில் நீங்கள் நிற்கிறீங்கன்னா நான் உங்களை தான் மதிப்பேன். நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, நகை, அலங்காரம் அதை நான் மதிக்கவே மாட்டேன். உங்களை நான் ஒரு மனுஷனாக, நான் சக மனுஷனை நான் மதிப்பேன். அதே மரியாதை என்னை கூட இருக்கவங்களும் நான் தரணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆள். ஆனால் எனக்கு சொசைட்டியில் அது கிடச்சதே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நல்லா ஒரு அலங்காரத்தில் போனால் மட்டும்தான் மதிச்சாங்க. நான் அப்போ கொஞ்சம் ஒரு கொஞ்ச கொஞ்ச காலம் நம்ம கஷ்டப்படுவோம்ல, அந்த டைம்லலாம் எனக்கு மரியாதையே கிடையாது. ஒரு கூட்டத்தில் போனால் நான் பயந்து ஒதுங்கி இருந்த காலங்கள் இருந்தது. உருவத்தை வச்சு உருவத்தை வச்சுன்னா ட்ரெஸ்ஸு, நகை, அலங்காரம் அந்த மாதிரி விஷயங்கள் வச்சு அது எனக்கு ரொம்பவே பிடிக்கல. நான் ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு விஷயம் தெரியுமா, என்ன எனக்காக பிடிச்ச மக்கள் வேணாம், நான் ஒரு கூட்டத்தில் சாதாரணமாக போய் நின்னாலும் என்னையே மதிக்கிறதுக்கு, என்னையும் அன்பாக பேசுறதுக்குன்னு ஒரு நாலு பேர் வேணும்னு ஆசைப்பட்டிருக்கேன் சரியா. எனக்கு அந்த என்ன சொல் அந்த ஒரு விஷயத்தை கொடுத்தது இந்த இந்த சிம்பிளான ஒரு விஷயம் தான் எனக்கு கொடுத்துச்சு. என்னோட இந்த சேனல் நீங்கள் எல்லாருமே கொடுத்த அன்பு எனக்கு அதை கொடுத்துச்சு. இதை வந்து நான் இன்னொரு எக்ஸ்ட்ரா மேக்கப்பு ஏகப்பட்ட அலங்காரம் பண்ணி அதை நான் கெடுக்க விரும்பலை. ஏன்னா இதில் நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், அதை கெடுக்க கூடாதுல. Thank you.